ஒரு அழகான மெஹந்தி கிரீன், பூக்களை சுத்தியும் ரெண்டு வரி தங்க ஜரிகை இருக்கு. இதுல டைமண்ட் பேட்டர்ன்ல பூக்கள், பார்டர்லெஸ் டிசைன் சாரி இது. அழகான கனகாம்பர கலர், லைட் கனகாம்பர கலர். இது ட்ரெடிஷ்னல் பார்டர் பாருங்க. இந்த பூக்களே நல்லா விரிஞ்சு பூங்கொத்து மாதிரி இருக்கு. கீழே நல்ல டார்க் ஸ்டீல் ப்ளூ பார்டர், விதவிதமான பேட்டர்ன் இருக்கு இந்த முந்தானையில. ரொம்ப அழகா கொத்து கொத்தா பூக்கள். முந்தானி பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் வயலட்.
முந்தான பாருங்க, மேல வந்து இட்சகை மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. நல்ல டார்க் நாவல் பழ கலர் முந்தான.
தின் ஸ்ட்ரைப்ஸுக்கு நடுவுல இந்த பூக்களை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் விதவிதமான மோட்டிவ் போட்டு இந்த புடவையை வீவ் பண்ணியிருக்காங்க. காஞ்சிபுரம் பட்டு புடவை வாங்கணும்னாலே நம்மலாம் வந்து ஏதாவது வித்தியாசமா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டா ஃபேன்சியா தான் இருக்குமா நிறைய தடவை யோசிப்போம். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்க பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஒரு அக்கேஷனுக்கும் பட்டு புடவை தான் வாங்குறோம். அதனால பீரோல நிறைய ஒரே மாதிரி ட்ரெடிஷ்னல் சாரீஸ் இருக்கும். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு வித்தியாசமான அவிஷ்யால ஒரு brand new collection Jute weave Kanjeevarams. இந்த காஞ்சிபுரம்ஸ் தான் பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய காஞ்சிபுரம் மாதிரி வெறும் மல்பரி சில்க் இல்லாம இந்த ஜூட்டையும் மல்பரி சில்கையும் பிளெண்ட் பண்ணி வீவ் பண்ணிருக்கிறதால கொஞ்சம் டெக்ஸ்டர்டா லுக் வந்து கொஞ்சம் டசர் சில்க் மாதிரி இருக்கும். புடவைகளை பார்க்கறதுக்குனால உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நாங்க தினம் ஒரு புது டிராப் வருது, நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. வாங்க நேரா புடவைகளை பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற புடவை ஒரு அழகான மெஹந்தி கிரீன், ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த மெஹந்தி கிரீன் வந்து இந்த ஜூட் வந்து நீங்க கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும். அதாவது அந்த ஜூட் வீவுங்கிறதால இந்த டசர் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டார்க்கா டெக்ஸ்டர்டா ரொம்ப அழகா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த மெஹந்தி கிரீனும் வெந்தய கலரையும் கலந்த மாதிரி இருக்கு. அதுல நீங்க பேட்டர்ன் பாத்தீங்கன்னா வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் கோல்ட் ஜரிகையில, அதுக்கு நடுவுல வெள்ளி ஜரியில பூக்கள், பூக்களை சுத்தியும் ரெண்டு வரி தங்க ஜரிகை இருக்கு. பார்டர் வந்து ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு பார்டர், அதுல வந்து பெரிய பெரிய பூக்கள் டிசைன் இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா பாருங்க, மேல வந்து இதே சில்வர் ஜரிகையில அந்த வரிகள் இருக்கு. அதுக்கு நடுவுல இது பூக்கள் ஒரு வரி இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா நிறைஞ்ச முந்தான, இதுல டைமண்ட் பேட்டர்ன்ல பூக்கள், பூக்கள்லயும் வெள்ளி ஜரிகையும் கோல்டு ஜரிகையும் கம்பைன் பண்ணி ரொம்ப அழகான மீனாக்காரி. கீழே வந்து இந்த குஞ்சத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரத்துல டாசல்ஸ் மாதிரி இல்லாம இந்த பனாரசில நீட் நீட்டா கொஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அழகான டாசல்ஸ் இருக்கு. அதோட பியூட்டியை ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ட்ரேப் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அந்த டெக்ஸ்டரால அந்த ட்ரேப் வரும்போது அந்த லைட்ல வந்து அந்த லைட் ரொம்ப சூப்பரா எடுக்குது இந்த புடவையில. அதோட இந்த டீப் ரஸ்ட் ஆரஞ்சு முந்தான கான்ட்ராஸ்ட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. பிளவுஸ் அதே கான்ட்ராஸ்ட் முந்தான கலர்ல இருக்கு. இந்த கலெக்ஷன்ல முக்காவாசி புடவையில கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். அதனால இதுக்கு நீங்க வந்து மேட்சிங் பிளவுஸ் எடுத்தா இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து மேட்சிங் பிளவுஸ் உடுத்த வேண்டாம், வேற பிளவுஸ் போய் தேடுறாங்க. ஆனா இந்த கலெக்ஷன் தான் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கிறதால இந்த பிளவுஸையும் நீங்க ரொம்ப ஸ்டைலா தைச்சிட்டீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இது ஒரு அழகான கிரே. இது பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து ரொம்ப நவீன கண்டெம்பரரி டிசைன். நம்ம முன்ன பார்த்த டிசைன்ல பார்டர் இருந்தது. இது பாத்தீங்கன்னா நல்லா போல்டு ஸ்கொயர் கலர்ல பேட்டர்ன் இருக்கு. கிட்ட வாங்க, இந்த ஸ்கொயர்ல சின்ன சின்ன இந்த பூக்கள் கூட ரொம்ப ஜாமெட்ரிக்கா ரொம்ப மாடர்ன் பேட்டர்ன் இது. பார்டர்லெஸ் டிசைன் சாரி இது. ரொம்ப அழகான நாவல் பழம் கலர் முந்தான, ஃபுல்லா நிறைஞ்ச முந்தான, மேலேயும் கீழே ஒரு வரி கொடிமலர் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. சென்டர் ஃபுல்லா டைமண்டுக்குள்ள பூக்கள். ட்ரேப் பண்ணி பார்த்தா லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இந்த கிரே வந்து ரொம்ப சட்டில் காம்பினேஷன். இந்த நாவல் பழ கலரும் ரொம்ப, அதாவது டார்க்காக இருந்தாலும் இது ரொம்ப ஃபார்மல் காம்பினேஷன். நீங்கள் ஒரு ஆஃபீஸ் பார்ட்டிக்கு இல்லைன்னா கான்ஃபரன்ஸ்க்கு அதுக்கு ஒரு பட்டுப்புடவை உடுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பட்டோட கிராண்ட்னஸ் அதோட கம்பைன் பண்ணிட்டு இந்த கிரேயும் நாவல் பழ கலரும் எவ்வளோ ஃபார்மலாக இருக்கு பாருங்க. இந்த பிளவுஸோட உடுத்துனீங்கன்னா ஜாக்கெட் போட்ட மாதிரி இருக்கும் இந்த புடவை கட்டினீங்கன்னா. இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறது எங்கள் அவிஷியாவில் இருக்க Jute Weave Sarees கலெக்ஷனில் சில சேலைகள். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணுன்னா எங்கள் அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to nine P M. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்கள் சென்னையில் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்க. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரீஸ் கொரியர் பண்ணுறோம். நீங்கள் எங்கள் வெப்சைட்டுக்கு போயிட்டு Jute Weave காஞ்சிவரம்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன் இருக்கும். இது ஆன்லைன் பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், அதாவது ட்ரேப் எப்படி இருக்கும், கலர் எப்படி இருக்கும் டே லைட்டில், இல்லைன்னா வீடியோ காலே பார்க்கணும்னா கூட எங்கள் ஆன்லைன் ஸ்டாஃப் வந்து ஸ்டோர் ஸ்டாஃபோட கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கால் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்து இந்த புடவையை வாங்கிடலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், நான் வாட்ஸ்அப்பில் வாங்கணும்னா எங்கள் WhatsApp number seven three zero five seven double seven two nine one. வாட்ஸ்அப்பில் இந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா இது எப்படி வாங்குறது நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற கலர் புடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர். இது ஒரு ரொம்ப லைட் லைலாக் இல்லைன்னா லாவெண்டர் கலர்னு பார்க்கலாம். இதுவும் பார்டர்லெஸ் டிசைன் தான், ரொம்ப நவீன டிசைன். பார்டர்லெஸ்ல பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெரிய பெரிய புட்டாக்கள் இருக்கு, பூக்கள் இலைகளோட. அப்புறம் மற்றது வந்து இந்த ரெயின் டிராப்ஸ் மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. அதுவும் ரெண்டு பேட்டர்ன் இருக்கும், ஒன்று நிறைஞ்சிருக்கும், ஒன்று கேப்போட இருக்கு. முந்தானி beautiful deep bottle green colour முந்தானி. அதுலேயும் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கொஞ்சம் வந்து ரவுண்ட்ஸ், சர்க்குலர் பேட்டர்ன், அதுக்கு நடுவில் ஒரு ஹெக்ஸகன் கூட சொல்ல முடியாது, ஒரு த்ரீ கார்னர் சர்க்கிள் மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது ரொம்ப நவீன மாடர்ன் ஆர்ட் மாதிரி இருக்கு இந்த முந்தானை. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க இந்த ட்ரேப்பு. இந்த ரொம்ப சட்டில் காம்பினேஷன், இதுவும் மென்மையான காம்பினேஷன். உங்களுக்கு பேஸ்டல் டோன் பிடிக்கும், உங்களுக்கு கஞ்சிவரத்தில் பேஸ்டல் டோன் வேணும்னா இது சூப்பர் சாரி. பிளவுஸ் வந்து அதே டீப் பாட்டில் கிரீன் கான்ட்ராஸ்ட் பாருங்க. இந்த பிளவுஸே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஃபேன்சி ஜூட் வீவ்னாலும் இந்த கலர் வந்து ரொம்ப பாரம்பரிய கலர், அழகான கனகாம்பர கலர், லைட் கனகாம்பர கலர். கனகாம்பர கலர் வந்து கஞ்சிவரத்தை விரும்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் காமிச்ச புடவை எல்லாம் பார்டர் வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருந்து இது ட்ரெடிஷ்னல் பார்டர் பாருங்க, ஃபுல்லாக ஜரிகை வச்சிருக்க பார்டர். பாடியிலையும் பெரிய பெரிய புட்டாக்கள், இந்த பூக்களே நல்லா விரிஞ்சு பூங்கொத்து மாதிரி இருக்கு. முந்தானி அழகான ஆக்வா கிரீன் முந்தானி, ஃபுல்லாக பூக்கள் இருக்கு. மேலே ரெண்டு வரி பேண்ட் இருக்கு, அப்புறம் டைமண்ட்ஸ் இருக்கு. ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் இந்த லுக் தெரியும். பியூட்டிஃபுல். இந்த கனகாம்பரம் கலருக்கு இந்த அக்வா கிரீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸும் அதே அக்வா கிரீன் தான். இந்த பிளவுஸ்ல மேலேயும் கீழேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால பேக்குக்கோ ஸ்லீவ்க்கோ நெக்லைனுக்கோ நீங்கள் இந்த பார்டர் யூஸ் பண்ணி ஸ்டைல் பண்ணி பிளவுஸ் ஸ்டிச்சிங்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். நீங்கள் அவிஷியால புடவை வாங்குறீங்கன்னா பிளவுஸ் ஸ்டிச்சிங்கை பற்றி நீங்கள் வரி பண்ணவே தேவையில்லை. எங்கள் ஸ்டோர்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி பிளவுஸ் ஸ்டிச்சிங் இங்கேயே கொடுத்துடலாம். ஸ்டோரில் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண எங்கள் ஸ்டோர் ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆன்லைன்ல வாங்கினா எப்படி பிளவுஸ் தைக்க முடியும்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் நீங்க வரி பண்ண வேணாம். எப்படி ஆன்லைன்ல மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறதுன்னு எங்க கஸ்டமர் சர்வீஸ் ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய தடவை நம்ம புடவை வாங்கிட்டு வச்சிருவோம் பீரோல. எப்போ பிளவுஸ் தைக்கிறது, பிளவுஸ் ஒரு வாரம் ஒரு மாசம் கழிச்சு வரும், அதுக்கப்புறம் தான் உடுத்துவோம். அவிஷ்யால நீங்க சாரி வாங்கினா ப்ராப்ளமே இல்லை. ஒரு வாரத்துல சாரி உங்களுக்கு பிளவுஸோட நாங்கள் ஷிப் பண்ணிடுவோம். ரெண்டு மூணு நாள்ல வந்து சேர்ந்துரும் உங்களுக்கு. எங்க இருந்தாலும் உங்க சாரி உங்களுக்கு வீட்டுக்கு வந்த உடனே நீங்க ரெடியா அதை வேர் பண்ணிட்டு வெளியில போயிடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் இருக்க புடவை தான். பாடி கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூக்கும் ஆனந்தா ப்ளூக்கும் நடுவில் இருக்க கலர் ரொம்ப அழகான ப்ளூ இது. கீழே நல்ல டார்க் ஸ்டீல் ப்ளூ பார்டர். இன்னொரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ்லாம் காப்பர் ஜரிகை. அதனால இது ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு இந்த புடவை. காப்பர் ஜரிகை மட்டும் இல்லை, இந்த பேட்டர்ன் வந்து ரிவர்ஸ்ல இருக்கு. அதாவது ஓவல் ஜரிகைக்கு நடுவில் இந்த பூக்களை வீவ்ல ரிவர்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா ரொம்ப மாடர்னா இருக்கு. இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஜியாமெட்ரிக் முந்தானே, வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் முந்தானையில, அதாவது ஃபுல்லா ஸ்ட்ரைப்டு முந்தானே தோரணம் மாதிரி இருக்கு. நான் இப்படி பிடிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கு, வித்தியாசமா. அதுவும் காப்பர் ஜரி. அதுல பாத்தீங்கன்னா ருத்ராட்சம், சலங்கை, அப்புறம் ஒரு டைமண்ட் பேட்டர்ன், விதவிதமான பேட்டர்ன் இருக்கு இந்த முந்தானையில. கிரேப் லுக் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த ப்ளூவும் இந்த ரெண்டு ஷேட் ஆஃப் ப்ளூ அண்ட் இந்த டார்க் நேவி ப்ளூ முந்தானை ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். பிளவுஸும் பாத்தீங்கன்னா beautiful dark navy blue.
So இந்த ப்ளூவோட இந்த டார்க் நேவி ப்ளூ ப்ளவுஸ் போட்டிங்க அப்புறம் ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். சில பேர் கஸ்டமர் என்கிட்ட இந்த கலெக்ஷன் ரெண்டு மூணு பேர் கூட வாங்கியிருக்காங்க.
இந்த பிளவுஸ்ல உங்களுக்கு ஒர்க் வேணும், மினிமல் ஆரி வேணும்னா கூட எங்கள் ஸ்டோர்லேயும் ஆன்லைன்லேயும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இது ஆரியானா உங்களுக்கு என்ன டிசைனோ அதை பொறுத்து தான் ரேட் இருக்கும். அதனால நீங்கள் ஸ்டோர் ஸ்டாஃபை கேட்டீங்க எங்களுக்கு ஆரி வேணும்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to nine P M. ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா எங்கள் ஸ்டோர் ஸ்டாஃப் இந்த சாரீஸ் தான், இந்த சாரீஸ் மட்டும் இல்லை, ஒரு பெரிய ரேஞ்ச் ஆஃப் காஞ்சிபுரம் இருக்கு எங்கள் ஸ்டோர். நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிஸ் கொரியர் பண்ணுறோம். எங்கே இருந்தீங்கனாலும் எங்கள் ஆன்லைன் வெப்சைட் அவிஷா டாட் காம்க்கு வாங்க. அங்கே வந்துட்டு Jute Weave காஞ்சிபுரம்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன் இருக்கும். எங்கள் ஆன்லைன் ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை ஆன்லைனில் பார்த்து வாங்கினீங்கன்னா புடவை நேராக அவங்க வீட்டுக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை இதுவும் ரொம்ப modern contemporary combination, dark olive green. அதில் இருக்க பூக்கள் பாருங்க, சாமந்தி பூ மாதிரி விரிஞ்சு விரிஞ்சு இருக்கு. ரொம்ப அழகா கொத்து கொத்தா பூக்கள். இதுவும் கொஞ்சம் காப்பரும் கோல்டும் சேர்ந்த கலர் தான் இருக்கு. கலர் வித்தியாசமா இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் வயலட்டு. அங்க பாருங்க விசிறி, சர்க்கிள்ஸ், இந்த மாதிரி ரொம்ப கண்டெம்பரரி மாடர்ன் டிசைன் முந்தானை கொடுத்துருக்காங்க. இந்த புடவையும் பாத்தீங்கன்னா ரொம்ப லுக் வந்து ரெண்டு கலர்ஸும் ரொம்ப டார்க் ஃபார்மல் கலர்ஸ். ஆனா இந்த லுக் வந்து ரொம்ப ஃபார்மலா இருக்கும் இந்த புடவை பாருங்க. ஏன்னா சில சமயம் நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்படியே சாயங்காலம் ஒரு கெட் டுகெதர் ஈவினிங் போகணும், அப்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு நம்ம டைம் இருக்காது. ஏன்னா ஆஃபீஸ்லேருந்தே போகும். இந்த மாதிரி சாரினா ஹோல் டே ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு ரொம்ப ஃபார்மலாக இருக்கும். அதோட நீங்கள் ஈவினிங் வெளியில போனாலும் கிராண்டாக இருக்கும். ரொம்ப சூப்பர் ஸ்டைலிஷ் சாரி இந்த கலர் காம்பினேஷன். நான் அடுத்து காமிக்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்டீல் ப்ளூன்னு சொல்லலாம் இந்த கலரு. இதுவும் ரொம்ப ஃபார்மல் கலர். இதுல பாத்தீங்கன்னா டிசைன் பாருங்க. இந்த பூக்கள் நீ கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டாட் டாட்டா இருக்கு. அதாவது இந்த பெயிண்டிங்ல பிரஷ் ஸ்ட்ரோக்ல பண்ண லுக்ல இருக்க கீழே இருக்க பெரிய பூக்கள், மேல வந்து ட்ரையாங்கிள், இதுவும் அதே மாதிரி தான் வீவ் பண்ணிருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. இது செஞ்ச நெசவாளர்கள் வந்து ரொம்ப திறமையான வீவர்ஸா இருப்பாங்க.
முந்தான பாருங்க, மேல வந்து இட்ஸகன் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. நல்ல டார்க் நாவல் பழ கலர் முந்தான.
அது கீழே ட்ரையாங்கிள்ல வந்து ஒரு நடுவுல பூக்கள் இருக்கு. இந்த ட்ரையாங்கிளும் ரெண்டு விதமான ட்ரையாங்கிள் இருக்கு. டாட்ஸோட ஒரு ட்ரையாங்கிள், பூக்களோட ட்ரையாங்கிள். இந்த ட்ரேப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இதுவும் வந்து ஃபார்மல் கலர் தான். கலெக்ஷன் இருக்க நிறைய சாரீஸ் இந்த ஜூட் வீவே கொஞ்சம் டெக்ஸ்டர்டா அந்த டசர் சில்க் லுக் இருக்கிறதால ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப ஃபார்மலா இருக்கு. பிளவுஸும் நல்ல அழகான டார்க் ப்ளூ பிளவுஸ். நான் இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை இது. நிறைய traditional design, modern design, formal design சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப கிளாசிக் ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய டிசைன். அழகான மஸ்டர்ட் எல்லோ கிரீன் பார்டர். இந்த பாடி ஃபுல்லா பூக்கள் இருக்கு. அந்த பூக்களை பாருங்க, கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த புட்டாஸ் ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. இதுவும் தின் ஸ்ட்ரைப்ஸுக்கு நடுவுல இந்த பூக்களை கொண்டு வந்திருக்காங்க. பார்டர் வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர், வெத்தலை மாதிரி ஒரு இலை இருக்கு. அதுக்கப்புறம் டைமண்ட் டாட்ஸ், ருத்ராட்சம், குட்டி குட்டி டெம்பிள்ஸ், எல்லாம் விதவிதமான மோட்டிவ் போட்டு இந்த புடவையை வீவ் பண்ணியிருக்காங்க. முந்தானையும் நல்ல ட்ரெடிஷ்னல் டார்க் கிரீன் முந்தானை, மேல வந்து சலங்கை டைமண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. நடுவுல ஃபுல்லா பூக்கள் ஃபுல்லா நிறைஞ்ச முந்தானை. இந்த டார்க் கிரீன் ஃபுல் ஜரிகை. இந்த புடவை வந்து நீங்க காலையில ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு போனா கூட ரொம்ப சூப்பரா கிராண்டா இருக்கும். ட்ரேப் பண்ணா பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு. ஏன்னா மஞ்சள் பச்சையுமே எப்பயுமே நம்ம ஒரு மார்னிங் ஃபங்க்ஷன், விடியற்கால கல்யாணம் எல்லாம் உடுத்துனா இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப மங்களகரமா ரொம்ப கிராண்டா இருக்கும். அதுக்கு பிளவுஸும் நல்லா சூப்பர் டார்க் கிரீன் பிளவுஸ். இந்த பிளவுஸ் பாருங்க, நல்ல பெரிய பார்டர் இருக்கு. அதனால நீங்க ரெகுலர் ஸ்லீவ் போட்டா கூட ஒரு ஸ்லீவ் ஃபுல்லா இந்த பார்டர் நிற்கும். பேக்குக்கு அடுத்த பார்டர் யூஸ் பண்ணி தைச்சிங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் சொன்ன மாதிரி அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, two hundred eighty one T T K road. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்தோ இல்லைன்னா ஆன்லைன் எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம்லயோ போய் இந்த சாரீஸ்லாம் வாங்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு புது வீடியோடு வரோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.